வணக்கம், இது நம்கதைகள். குடும்ப உறவுகளின் முக்கியத்துவத்தையும் சிறு வயதில் விதைக்கப்படும் பாசமே முதுமையில் கிடைக்கும் மிகப்பெரிய பாதுகாப்பு என்பதை பற்றிய கதைதான் இது. வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு கிராமத்தில் மூர்த்தி அப்பா மற்றும் லட்சுமி அம்மா என்று வயதான தம்பதியர் வசித்து வந்தனர். அவர்களுக்கு செல்வம், வசந்தம் என்ற இரு மகன்கள் இருந்தனர். மகன்கள் இருவரும் திருமணத்திற்கு பிறகு தனித்தனியே நகரத்தில் வாழ்ந்து வந்தனர். ஆண்டுகள் சென்றன. மூர்த்திக்கும் லட்சுமிக்கும் வயது கூடியது. உடல் நலம் குறைய ஆரம்பித்தது. அவர்களை பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயம் மகன்களுக்கு வந்தது. ஒரு நாள் செல்வமும் வசந்தும் பெற்றோரின் வீட்டிற்கு வந்தனர். அம்மாவை பார்த்து அவர்களை யார் நம்முடன் அழைத்து செல்வது என்ற விவாதம் ஆரம்பித்தது. செல்வன் அமைதியாக தரையை பார்த்தான். அப்போது வசந்த் உறுதியான குரலில், அப்பா அம்மா, கவலை வேண்டாம், நீங்கள் எங்களுடன் வந்துவிடுங்கள், நான் உங்களை கவனித்துக் கொள்கிறேன் என்று முடிவெடுத்தான். அடுத்த சில நாட்களிலேயே வசந்த் தன் பெற்றோரை நகரத்தில் உள்ள தன் சிறிய வீட்டிற்கு மகிழ்ச்சியுடன் அழைத்துச் சென்றான். அம்மாவின் முகத்தில் பூரிப்பு தெரித்தது. வசந்தின் குழந்தைகள் காவியாவும் ஜீவாவும் தாத்தா பாட்டியை பார்த்த உடனே ஓடி வந்தனர். அவர்கள் இருவரும் பாசத்துடன் அவர்களை அணைத்து கொண்டனர். வரவேற்கிறோம் தாத்தா பாட்டி, இனி நாங்களும் உங்களை பார்த்து கொள்கிறோம். நீங்கள் இங்கே இருந்தால் எங்களுக்கு நிறைய கதைகள் கிடைக்கும் என்று பாசத்துடன் சொன்னார்கள். வசந்தின் வீட்டிற்கு வந்த பின்பு மூர்த்தியின் உடல் நலம் தேறியது. லட்சுமியின் சிரிப்பு மீண்டும் ஒலித்தது. அங்கு பெரியோரை போற்றும் பழக்கம் குழந்தைகளிடமே இருந்தது. சில மாதங்களுக்கு பிறகு செல்வன் தன் குடும்பத்துடன் வசந்தின் வீட்டிற்கு வந்தான். செல்வனின் குழந்தைகள் கௌதமும் நிலாவும் தாத்தா பாட்டியுடன் எப்படி பேசுவது பழகுவது என்று தெரியாமல் விலகியே நின்றனர். செல்வன் தன் குழந்தைகளை எப்பொழுதும் கட்டுக்குள் வைத்திருந்தான். தாத்தா பாட்டியை போற்றும் பண்பையோ குடும்ப பிணைப்பையோ அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. ஆனால் வசந்தின் குழந்தைகள் காவியாவும் ஜீவாவும் பெரியவர்களுடன் அன்புடன் பழகி குடும்ப உறவுகளையும் பெரியோரின் மதிப்பையும் புரிந்த அழகான குழந்தைகளாக வளர்ந்தனர். அவர்கள் பகிர்ந்து வாழும் பழக்கத்தை கற்றுக்கொண்டனர். சிறிய வயதில் கொடுக்கும் பழக்கம், அன்பு காட்டும் பழக்கம், அதுவே பெரியவர்களின் மதிப்பை வளர்க்கிறது. பெரியவர்களின் ஆசையே ஒவ்வொரு குடும்பத்திலும் உண்மையான செல்வம் போன்ற ஒரு மகன் இருக்க வேண்டும் என்பதுதான். உங்களுக்கு நம்ம கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த நம் கதைகளோடு.